தமிழ்நாட்டினுடைய வருங்கால முதலமைச்சர் தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை வணங்கி,
ஆத்தி பொறுப்பை இவன்ட்ட ஒப்படைக்கிறாங்களே, இவன் பொறுப்பை காட்டுன்னு இருக்கிற பருப்பை பூரா எடுத்துருவான் ஐயா.
மேடையில் அமர்ந்திருக்கின்ற ஆன்றோர்களுக்கும் இங்கு திரளாக கூடியிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த மற்றும் மாற்றுக் கட்சியை சார்ந்த தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
தமிழ்நாட்டு அரசியல் என்பது இருமுனை போட்டி தான். தமிழக வெற்றி கழகத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இடையே நடக்கக்கூடிய ஒரு அரசியல் போர் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
ஆம்பளையா இருந்தா வா, பொம்பளையா இருந்தா வராத.
ஆட்சியிலும் அதிகாரத்திலும் இருப்பவர்களை பார்த்து கேள்வி கேட்பதுதான் அரசியல் துணிச்சல்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, மண்ட பத்திரம்.
அப்ப அதிகாரத்தில் இருக்கின்ற டிஎம்கே வேணாம், டிமிக்கி கட்சியை டிமிக்கி கட்சியை
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
எதற்கு இதை நான் சொல்றேன் அப்படின்னா, திமுக கட்சியை சார்ந்த நகைச்சுவை பேச்சாளர் வந்து டிவிகே அப்படின்னு சொன்னா அது வேற விதமா வரும்னு சொன்னார். அப்ப நாங்களும் சொல்லி பார்த்தோம், dmk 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 speedo சொல்லி பார்க்கும்போது டிமிக்கி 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 டிமிக்கின்னு வந்து. இப்ப திமுக சொல்றாங்க சமூக நீதி மாடல், சமத்துவ மாடல், ஜனநாயக மாடல்ன்றாங்க.
அப்போஸ் அப்போஸ் அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
சாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் நடத்தவில்லை அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம். இல்ல நீங்க பிஜேபி பி டீம், ஏன் கணக்கெடுப்பு நடத்தல?
என்னடா உள்ள ஒண்ணுமே இல்ல.
சமத்துவ மாடல் அப்படின்றாங்க. ஆனா கூட்டணி கட்சியை சார்ந்த கட்சிகளுக்கு நாங்கள் அதிகாரத்தில் பங்கு கொடுக்க மாட்டோம். இது சமத்துவமா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நம்ம நண்பரு ஜீவ சகாப்தன் அவர் வந்து சொல்றாரு, பேசினாரு, பத்து நிமிஷம் பேசினாரு. எங்க தலைவரையும் தமிழக வெற்றி கழகத்தையும் தான் பேசினாரு. சினிமாக்காரர்கள் எப்படி வரலாம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்க இருந்து வந்தாரு?
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னன்னு தெரியாது?
சுதந்திர சுதந்திர போராட்ட தியாகியா? மக்களுக்காக போராடிய போராளியா?
அப்படி இல்லைங்க.
அப்ப சினிமாவில் நடித்த திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் இருக்கக்கூடிய எங்க தலைவர் அண்ணன் விஜய் அவர்கள் ஆளக்கூடாது என்று நீங்க எப்படி சொல்லலாம்?
ஸ்டாலின் ஐயாவும் நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவங்க கூத்தாடி கூத்தாடி கேக்குறாங்களே, கூத்தாடி நான் என்ன கூத்தாடி? நீங்க இது பவுடர் எல்லாம் போடல, அந்த நயன்தாரா நயன்தாரா பாட்டு படிக்கல, நீங்க எல்லாம் படிக்கல, நீங்க எல்லாம் கூத்தாடி கிடையாது. உங்க அப்பா உங்க தாத்தா எல்லாம் என்ன, உங்க அப்பா ஒரு படம் நடிச்சான், மக்கள் யாரும் உங்க மூஞ்ச விரும்பல, நாங்க அதனால நீங்க ஓடி போயிட்டீங்க. பாக்குற மாதிரி இருந்துச்சு, ஒரு நான் ஒரு ஏழு எட்டு நேரம் படம் பார்த்தேன். நீ கூத்தாடி கிடையாதா? அவனை போய் கூத்தாடி கூத்தாடி சொல்ற. அவர் கூத்தாடியா? கூத்தாடினா எங்களை பிடிச்ச எம்ஜிஆர் நாங்க எந்த அளவுல பார்க்கமோ அதே அளவுல நாங்க விஜய் பார்ப்போம். எங்களுக்கு அடுத்த எம் எம்ஜி ராமச்சந்திரனுக்கு அடுத்தது தளபதி விஜய் தான். அவர் தான் கண்டிப்பா இருபத்தாறு சிஎம் அவர் தான்.
இவ்வளவு வெறுப்பாத்துறான் வந்தா நம்மள வெறுப்பாத்துறாங்களே.
திமுக ஆட்சி அமைத்தால், அமைப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. ஒருவேளை அவர்கள் அமைத்தார்கள் என்றால் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் திமுக பங்கு கொடுக்கும் என்பதை அவர்களால் பேச முடியுமா?
ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
ரெண்டே முனைதான். மூன்றாவது முனை முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. நான்காவது முனை காலம் முழுவதும் பயிற்சி செய்து கொண்டே இருக்கும். முதல் முனையாக இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி செய்யும்.
ஒண்ணுதான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் எங்கள் முயற்சி.
ப்ரோ சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, ஆயிரத்தெட்டு டென்ஷனில் இருக்கும்.
பிஜேபி என்கின்ற ஒரு மதவாத கட்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வந்தது யார்? அதாவது முட்டு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. மொரட்டு முட்டு யாரும் கொடுக்க கூடாது.
கேரளா ஜால்ரா போடுறீங்க. ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக் ஜிங் சக்.
இங்க அவர் ஊடகவியலாளரா வந்துட்டு திமுக செய்தி தொடர்பாளர் போன்று பேசுவது தவறுன்ற.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி ஜால்ரால. என்ன அடி சிங் சக்ங்கிறீங்களே.